அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள்கள்: ஃபஸ்ட்டு புதினா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டாவது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், சீரக சம்பா அரிசி. அப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் நீல வாக்கில் அரிஞ்சிருக்கேன். பட்டாணி, பச்சை பட்டாணி உரித்து வச்சுருக்கேன். தக்காளி 3 பெரிய தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது. இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மட்டும் பொடி பண்ணி வச்சுருக்கேன். கொர கொரன்னு பொடி பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், தயிர். இதில் வந்து தேங்காய் எண்ணெயும் நெய்யும் இதில் பயன்படுத்த போகிறோம். இதில் நான் மறந்தது வந்து மல்லித்தூள் மறந்துட்டு அதை சேர்க்கணும். இப்போது பச்சை மிளகா 3 மறந்துருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம் வெங்காயத்தோட. இப்போ நம்ம இதை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் குக்கரை வச்சுக்கிறேன் நான். குக்கர்லேயே பண்ணலாம், சூப்பராக வருது. இதில் நம்ம வந்து நான் சொன்ன மாதிரி தேங்காய் எண்ணெய் பாதியும், முக்கால்வாசி தேங்காய் எண்ணெய், கொஞ்சமாக நெய்யும் போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த ரெண்டும் போட்டு செஞ்சால் ரொம்ப நல்லா இருக்குது, வாசனையாக இருக்குது. பிரியாணி எப்போவுமே நல்லா வராதவங்களுக்கு கூட சூப்பராக வருதுங்க. இது எண்ணெய் காயிட்டும். நான் இது ஒரு இதில் பார்த்து தான் செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப டைம் செஞ்சுருக்கேன், ரொம்ப நல்லா வருது. இப்போ பிரியாணி நான் செய்கிறது கூட சூப்பராக இருக்குங்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குங்க இது. இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகெல்லாம் எதுவும் போட வேண்டாம். வெங்காயம் நீல வாக்கில் வெட்டி வச்சதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கணும். ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். அதுக்கு முன்னாடியும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கருகுன மாதிரியும் இருக்கக்கூடாது. ரெண்டும் இல்லாமல் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரையும் நல்லா வணக்கிக்கணும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணி. இதுதான் அது வெங்காயத்தோட பதம். சரிங்களா? இது வணங்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 2-3 மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நம்ம இஞ்சி பூண்டு விழுதுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன். நம்ம இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துட்டு பூண்டு ஒரு ஃபுல் பூண்டு, இதை என்ன பண்ணலாம், இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு வச்சுக்கலாங்க. நான் அப்படி தான் செஞ்சு வச்சுக்குவேன். தோலை உரிச்சிட்டு இஞ்சியை வெட்டிக்கலாம். பூண்டையும் தோல் உரிச்சிக்கலாம். உரிச்சிட்டு ரெண்டும் சம அளவு எடுத்துக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெயை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி, மூணையும் மிக்சியில் போட்டு அரைச்சி இப்படி எடுத்துங்க. ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே நல்லா இருக்குங்க. நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சௌரியமாக இருக்குது.
இது நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்மளோட வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ 3 பச்சை மிளகாயை நான் போட்டுக்கிறேன். இப்போ புதினாவை போட்டுக்கலாம். வெட்டி வச்சுருந்த புதினா, கொஞ்சம் புதினா நான் மேலே கார்னிஷிங் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்போ பிடிக்காது அப்படிங்கிறவங்க இப்பயே போட்டுக்கலாம், அது ஒன்றும் அவசியம் அப்படின்ட்டு கிடையாது. போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுது இருந்தது இல்லையா, நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, 1.5 டேபிள் ஸ்பூன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசிக்கு நல்லா அந்த பெரிய தண்ணி டம்ளருக்குள்ளே கால் படிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு. அப்புறம் இதில் தயிர் ஒரு கப்பு புளிச்ச தயிர் அதையும் ஊற்றிடுறோம். போட்டு நல்லா கிளறணும். இது நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. இஞ்சி பூண்டு வெந்தாச்சு, தயிரும் போட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இதுக்கப்புறம் ஒவ்வொரு பொருளாக நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பண்ணலாங்க. இது லோ பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. கொஞ்சம் எல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த மிளகாத்தூளை போட்டாச்சு. இப்போ கூட அந்த ஏலக்காய், பட்டை, கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அது அந்த பவுடர் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. இப்போ இது கூடவே நம்ம மல்லித்தூளும் போட்டுக்கலாம். மல்லித்தூளும் போட்டு கலந்துக்கலாங்க. நான் மறந்துட்டேன், நான் அப்புறமா போட்டேன். இப்போ அதை போட்டு கலந்துட்டு அதுவும் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி கடைசியாக தான் போடணும். போட்டுட்டு நல்லா வணக்குங்க, வேகட்டும். இந்த நேரத்தில் நம்மளுக்கு தேவையான காய்கள் என்ன காய் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். காய் போடாமையும் ப்ளைனாகவும் செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பச்சை பட்டாணி பச்சையாக இருந்ததுனால அதை உரித்து வச்சுருந்தேன், அதை வந்து போட்டுக்கிறேன். கூட போட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே கிளறலாம். கொஞ்சம் இந்த தக்காளி வேகட்டும். கொஞ்சம் நேரம் வேகட்டும். நல்லா ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம், அடி பிடிக்காத அளவுக்கு. நம்ம கொஞ்சம் எண்ணெய் நல்லா போட்டிருக்கோம், அதனால் அடி பிடிக்காம தான் இருக்கும். நல்லா வேகட்டுங்க, கிளறி விட்டுக்கோங்க நல்லா. இந்த நேரத்துலையே நம்மளுக்கு நம்மளோட காய்களும் கொஞ்சம் வெந்துடும், தக்காளியும் நல்லா வெந்துருங்க.
இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி அப்படின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி போதுங்க. இப்போ நம்ம இதை இப்போயே நம்ம ஊற போட்டோம். நல்லா சாமான் எடுத்து வைக்கிறப்பவே நான் கழுவி வச்சுருக்கேன். இந்த டைம் போதும். இப்போது இந்த அரிசியையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணுறப்பக்கு முன்னாடி நான் காட்டினேன் இல்லைங்களா, அப்போயே அரிசியும் கழுவி தான் வச்சுருந்தேன். அப்போ இருந்து ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் அப்படின்னு தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியில் பாதி தண்ணியை ஊற்றிக்கிறோம். ஊற்றிட்டு கிளறி விட்டுடலாம். நல்லா கிளறி மிக்ஸ் ஆகட்டும், கொதிக்கட்டுங்க தண்ணி. இப்போ இந்த நேரத்தில் இந்த சாப்பாட்டுக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது இப்படியே கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு இந்த தண்ணி வந்து தண்ணியில் அதாவது அரிசியும் தண்ணியும் சமமாக ஆகணும், அதாவது கம்மியாகணும். அரிசி வெளியில் தெரிகிற அளவுக்கு வேகணும். அந்த டைமில் இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் மீதி தண்ணியையும் ஊற்றி கலந்து விட்டுக்கலாம். இப்போது நம்ம சிம் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாங்க. குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு 2 விசில் மட்டும் விட்டுக்கலாம். 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்ச நேரத்தில் அந்த இது கேஸை நல்லா ஃபுல்லாக அடங்குற வரையும் ஆஃப் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணலாம். இப்போ ஓப்பன் பண்ணுறப்ப நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அதில் இருந்த புதினா இருந்ததுன்னா அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய்யுங்க, மேலால் நெய், அதாவது ஹாஃப் கொஞ்சம் தானே நெய் போட்டோம், முதல்ல தேங்காய் எண்ணெய் தானே போட்டோம். அதை போட்டு ஒரு கிளறு கிளறி எடுத்து வச்சுக்கலாங்க. எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. நன்றி.